இந்த வீடியோவில் கிராம சிக்ஷா யோஜனா திட்டம், அதாவது post office இன்சூரன்ஸ் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம post office ஸ்கீம்ஸ் அப்படின்னாவே நம்ம மைண்டுக்கு வர்றது என்னென்னா, ரொம்ப நாள் கட்டணும், லாஸ்ட்டாக தான் வந்து நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும், அதுக்கு நம்ம ஏதாவது வேறு ஏதாவதுல இன்வெஸ்ட் பண்ணால் சீக்கிரமாகவே கிடைச்சிருமே, சீட்டு போடலாம், இல்லை நகை பண்டலில் சேர்க்கலாம், இல்லை நம்ம அந்த காசை சேர்த்து வைக்கலாம், எதுக்காவது இன்வெஸ்ட் பண்ணலாம் எதுலையாவது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது. இது வரையுமே எவ்வளோ சேர்த்து வச்சுருப்பீங்க? அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்கீம்குள்ளே போகும்போது நம்ம நம்ம அறியாமையே அதை நம்ம கட்டிட்டு வந்துடுவோம். அது சீக்கிரமாகவே நம்மளுக்கு முடியும். முடியும் போது தான் அதோடைய நல்ல ஒரு ரிசல்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். சரி, இந்த post office ஸ்கீமில் வெறும் ஐம்பது ரூபாய் கட்டினா முப்பத்தஞ்சு லட்சம் வரையும் நம்ம வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரி ஸ்கீமு, அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமோட பேர் கிராம சுரக்ஷா யோஜனா திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போஸ்ட் ஆஃபீஸில் தான் பண்ண முடியும். போஸ்ட் ஆஃபீஸில் ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது ஐம்பது ரூபாய் கட்டினா முப்பத்தி நாலு லட்சம் வரையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிறிய கால்குலேஷன் பாருங்கள். இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி ஏஜ் எண்பது. உங்கள் வயது ஐம்பத்தி ஐந்தாக இருக்கும்போது நீங்கள் மாதம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா, அதாவது டெய்லி ஐம்பது ரூபான்ற கணக்கில் நீங்கள் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தோரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இல்லை ஐம்பத்தி எட்டு வயசில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா அப்படி கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் கிடைக்கும். இல்லை அறுபது வயசு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஆயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபா அப்படி கட்டிட்டு வந்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அப்படி கிடைக்கும். எண்பது வயசு வரையும் நீங்கள் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு லட்சம் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இது என்ன டீட்டெயில்னு பார்ப்போம். இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு. காப்பீடு தொகை பத்தாயிரத்துலேருந்து பத்து லட்சம் வரை நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நீங்கள் கட்டுற ஆயிரம் ரூபாய்க்கும் அறுபது ரூபாய் அவங்க வந்து போனஸாக கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமில் ஒரு மூணு வருஷம் வரையும் நீங்கள் கட்டிட்டு வேண்டான்ட்டிங்கன்னா உங்களுக்கு போனஸ் கிடைக்காது. சரியா? நாலு வருஷம் வரையும் கட்டிட்டு வந்தீங்கன்னா அதில் கடன் படுற வசதியும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கட்டி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா போனஸ் ப்ளஸ் டெபாசிட் அமௌண்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ஸ்கீம்லேருந்து எண்பது வயது ரொம்ப லாங் டைமாக இருக்குது, நான் முன்னாடியே எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய திட்டத்தை நீங்கள் என்ன பண்ணணும், என்டோமல் அஷூரன்ஸ் பாலிசியாக மாற்றிக்கணும். அப்போ தான் உங்களால் அந்த ஸ்கீம் படி உங்களால் நடுவில் எடுக்க முடியும். ஒருவேளை இந்த ஸ்கீம் முடியறதுக்குள்ளே நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்களோட நாமினி இன்சூரன்ஸ் அமௌண்ட் ப்ளஸ் வந்து போனஸும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட ஏஜு, அவங்க பே பண்ணுற அமௌண்ட்டு, எவ்வளோ நாள் பே பண்ணுறாங்க, அந்த பீரியடு, இதை பொறுத்து அமௌண்ட்டு மாறும். சரியா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்காது, அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு மாறும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.